உங்களை ஒரு பழங்குடி கிராமத்துக்கு அழைத்துச் செல்கிறோம். இந்த கிராமத்தில் செல்ல பிராணிகளைப் போல மயில்கள் மனிதர்களுடன் வாழ்கின்றன. கிராமவாசிகள் அளிக்கும் உணவை உண்கின்றன, விளையாடுகின்றன. சூரியன் மறையும் போது காட்டுக்குள் திரும்பிச் செல்லும் மயில்கள் சூரியன் உதிக்கும் போது மீண்டும் கிராமத்துக்கு திரும்பி வருகின்றன. இந்த வசீகரமான காட்சி ஆந்திராவின் அல்லூரி சீதாராமராஜு மாவட்டத்தில் உள்ள போத்தவரம் கிராமத்தில் நடக்கிறது.
అప్పుడు అలవాటు అయ్యి
மயில்கள் எங்கள் கிராமத்துக்கு பழக்கப்பட்டவை. அவை காட்டிலிருந்து வருகின்றன.
ఆ కొండ నుంచి వచ్చి అవే తింటూ వెళ్ళిపోతాయి.
இங்கு சாப்பிடுகின்றன, விளையாடுகின்றன, திரும்பி செல்கின்றன.
అవి ఒకటి ఎనిమిది సంవత్సరాలు అవుతుంది, ఒకటి సంవత్సరం అవి అలాగా అలవాటు అయిపోయాయి ఎక్కువ అలాగే ఉంటాయని.
அதில் ஒரு மயில் எட்டு ஆண்டுகளாக எங்கள் கிராமத்திற்கு வருகிறது. மற்றொன்று ஒரு ஆண்டாக வருகிறது. அவை எங்கள் கிராமத்திற்கு பழக்கப்பட்டவை.
అంటే కొండలో ఎక్కువ అడవికి ఉంటాయి కదా, ఇక్కడ వచ్చి అలవాటు అయిపోయాయి.
முதலில் வரத் தொடங்கிய போது நாங்கள் உணவளித்தோம். அது இன்று வரை தொடர்கிறது. அருகிலுள்ள மலையிலிருந்து அவை வருகின்றன.
అడవికి సరిగా వెళ్ళకుండా అలాగ ఉండిపోతున్నాయి.
கிராமத்தில் சேவல், மாடு மற்றும் ஆடுகளுடன் மயில்கள் சுற்றித் திரிகின்றன. அவற்றுடன் வசிக்கும் மயில்கள் சுதந்திரமாக சுற்றி வருகின்றன.
ఆడుకుంటామంటే మరి అవి అలా వచ్చి అలవాటు అయిపోయింది.
அவை சில ஆண்டுகளுக்கு முன்பு வரத் தொடங்கியது.
మరి మళ్ళీ వస్తాయి, వస్తాయినా వాటితో ఆడుకుంటూ మళ్ళీ అవి మళ్ళీ కదా అక్కడ పడుకుంటాయినా మళ్ళీ మార్నింగ్ ఇక్కడ ఆడుకొని అక్కడే మళ్ళీ పెద్ద పెద్ద చెట్లు ఉంటే అక్కడ వెళ్ళి పడుకుంటాయి.
இன்று எங்கள் கிராமத்திற்கு பழகிவிட்டது. இங்கு சுற்றித் திரியும், விளையாடும், இரவில் காட்டுக்கு திரும்பச் செல்லும். நீங்கள் அங்கு மரங்களை பார்க்கிறீர்கள் அல்லவா? அங்கு இரவில் தூங்கும். காலையில் மீண்டும் வரும். பெரிய மரங்கள் எங்கிருந்தாலும் அவற்றின் மீது தூங்கும்.
ఉదయం లేచగానే అలవాటు కాబట్టి ఇక్కడ వస్తే మేతేస్తే తినేసి మళ్ళీ వెళ్ళిపోతాయి.
காலையில் கிராமத்திற்கு திரும்பி வருவதை ஒரு பழக்கமாகவே வைத்திருக்கின்றன.
அருகே உள்ள மலையில் இருந்து மயில்கள் வருகின்றன. புது ஆட்கள் நெருங்கினால் அவை பயந்து விடுவதாகவும், ஆனால் உள்ளூர் மக்களை கண்டு அவை பயப்படுவதில்லை எனவும் கிராமவாசிகள் கூறுகின்றனர்.
ఊరందరికంటే రోజు చూస్తాయి కదా ఈ ముఖాలు, రోజు చూసినా అంటే అంత బేగి వెళ్ళిపోవు దగ్గర.
கிராமவாசிகளை அவை தினமும் பார்ப்பதால் அவர்களுடன் பழகிவிட்டது. எனவே கிராமவாசிகள் பக்கத்தில் சென்றாலும் அவை ஓடாது.
పురి విప్పుతుంది,
தோகையை விரிக்கும்.
எப்போது?
విప్పుతుంది కాకపోతే మీ
தற்போது உங்களை பார்த்து பயப்படுவதால் தோகையை விரிக்கவில்லை. வியர்க்கும் போது தங்கள் தோகைகளை விரித்து விளையாடும்.
ఆడుకుంటుంది, అంటే అలా గెంతులు వేస్తుంది అనమాట.
மயில்கள் மனிதர்களுடன் எளிதில் பழகும் பறவை என்கிறார் ஆந்திரா பல்கலைக்கழகத்தின் விலங்கியல் துறை பேராசிரியர் மஞ்சுலதா. மனிதர்கள் வழங்கும் உணவை மயில்கள் சாப்பிடத் தொடங்கும் போது அவை தொடர்ந்து அங்கு வரும் என்றும், அதில் அந்த மனிதர்கள் மீதான பயம் போய்விடுகிறது என்றும் பேராசிரியர் மஞ்சுலதா கூறுகிறார். இந்த கிராமத்தில் மயில்கள் சுற்றித் திரிவதால் வனத்துறை அதிகாரிகள் இது குறித்து விசாரித்ததாக உள்ளூர் மக்கள் கூறுகின்றனர்.
மயில்களை செல்ல பிராணிகளாக வளர்க்கிறார்களா என்று வனத்துறை அதிகாரிகள் கேட்டார்கள். இல்லை, பக்கத்து மலையிலிருந்து வருகின்றன என்று சொன்னோம்.
அவர்கள் என்ன சொன்னார்கள்?
அவற்றை கொல்லக்கூடாது என்று சொன்னார்கள். அவற்றை கொல்வது பெரிய இழப்பு என்றார்கள். அவற்றை எங்கிருந்து கொண்டு வந்தோம் என்று கேட்டார்கள். எங்கிருந்தும் கொண்டு வரவில்லை, அவை எங்களுக்கு பழக்கப்பட்டு விட்டது என்று சொன்னோம். கொல்ல வேண்டாம் என்று சொன்னார்கள். நாங்கள் அவற்றை கொல்லவில்லை, கொல்லும் பழக்கமும் எங்களுக்கு இல்லை என்று சொன்னோம். அவற்றின் அழகை நாங்கள் ரசிக்கிறோம் என்று சொன்னோம்.
வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டின் படி அனுமதியின்றி மயில்களை பிடிப்பது, கொல்வது, காயப்படுத்துவது, இறகுகளை பறிப்பது குற்றம் என வனத்துறை அதிகாரிகள் கூறுகின்றனர். அருகிலுள்ள காட்டிலிருந்து மயில்கள் கிராமத்திற்குள் வருவதால் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் அவற்றை காயப்படுத்துவது குற்றம் என அதிகாரிகள் கூறுகின்றனர்.